என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை என்பது ஒழுக்கத்தை பற்றியது. நான் ஒழுக்கத்தை பற்றிய கவிதைகள் நிறைய கொடுத்து கொண்டு வந்து இருக்கிறேன். அதன் தொடர்ச்சியாய் இதுவும் ஒழுக்கத்தை வலியுறுத்தி அந்த ஒழுக்கத்தின் நிமித்தம் என்ன பயன் அடையலாம் என்பதை விளக்குவதே இந்த கவிதையின் நோக்கம். இந்த கவிதையின் தலைப்பு மனம்தான் இதற்கு விடையும். தலைப்பு மனம்தான் இதற்கு விடையும். ஒழுக்கம் என்பது உயிருக்கு அஸ்திவாரம். இதை மறந்து மதுவால் செய்யலாமா ஆரவாரம்? என்னவாகும் இளைஞர்களின் எதிர்காலம்? ஐயோ, இதை நினைத்தாலே பரிதாபம். ஒழுக்கம் என்பது உயிருக்கு அஸ்திவாரம். இதை மறந்து மதுவால் செய்யலாமா ஆரவாரம்? இனி என்னவாகும் இளைஞர்களின் எதிர்காலம்? ஐயோ, இதை நினைத்தாலே பரிதாபம். ஆரோக்கியம் தேகத்திற்கு உரமாகும். ஆரோக்கியத்தை இழந்தால் தேகம் பட்ட மரமாகும். இளைஞனே, நன்றாக புரிந்துகொள். ஆரோக்கியமே தேகத்திற்கு உரமாகும். ஆரோக்கியத்தை இழந்தால் தேகம் பட்ட மரமாகும். இதை உணரவில்லை யாரும். இதில் எப்படி இளைய தலைமுறை தேரும் வாழும்? இதை உணரவில்லை யாரும். இதில் எப்படி இளைய தலைமுறை தேரும்? ஒழுக்கம் என்றாலே கேலி, ஆனால் ஒழுக்கமற்ற வாழ்க்கை முறை போலி. இன்று ஒழுக்கம் என்றாலே கேலி, ஆனால் ஒழுக்கமற்ற வாழ்க்கை முறை போலி. மதுவாடா உனக்கு ஜாலி, ஆனால் மது உன் உயிரை உறிஞ்சும் நீலி. இளைஞனே, மதுவாடா உனக்கு ஜாலி, ஆனால் மது உன் உயிரை உறிஞ்சும் நீலி. இந்த உண்மை உனக்கும் தெரியும், ஆனால் மதுதானே உன் சிந்தையில் பதியும். இளைஞனே, இந்த உண்மை உனக்கும் தெரியும், ஆனால் மதுதானே உன் சிந்தையில் பதியும். எங்கே போனதடா உனது அறிவு? இனி அழிவுதானடா உன் முடிவு. இளைஞனே, எங்கே போனதடா உனது அறிவு?
இனி அழிவுதானடா உன் முடிவு. உனக்கு பிடித்து இருக்க மது கிறுக்கு, இனி இதை கொஞ்சம் கொஞ்சமாய் விலக்கு. இளைஞனே, உன்னை பிடித்து இருக்க மது எனும் கிறுக்கு, இனி அதை கொஞ்சம் கொஞ்சமாய் விலக்கு. மதுவை வெறுத்தால் உன்னால் மறக்க முடியும், உன் மனம்தான் இதற்கு விடையும். மதுவை வெறுத்தால் உன்னால் கண்டிப்பாய் மதுவை மறக்க முடியும், ஆனால் உன் மனம்தான் இதற்கு விடையும். முயற்சிப்பீர்களா இளைஞர்களே? முயற்சித்தால் ஆயுள் கூடும். முயற்சிக்க தவறினால் உங்கள் ஆயுள் தேயும் என்ற ஒரு முன்மொழிதலோடு உங்களிடம் இக்கவிதையை பகிர்ந்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.